காட்டுமல்லி பூத்திருக்கே, காவல்காரன் பாத்திருக்கே, ஆட்ட முட்டை மயில கால தோட்டமைய பக்கத்தடா, மாட்டுக்கார வேலவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. கோட்டை சுவர் போல வேலி இருக்கு, குஞ்சு கருவேல முள்ளும் இருக்கு, கோட்டை போல வேலி இருக்கு, குஞ்சு கருவேல முள்ளும் இருக்கு, கோட்டைக்காரக்கு கம்பம் இருக்கு, முத்தி முகத்தூர் கம்பம் இருக்கு, மாட்டுக்கார வேலவோ மாட்டை கொஞ்சம் மாத்துக்கடா. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தியத்தை அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தியத்தை அங்கும் சுத்தக்கூடாது. மாறாகவே மாறாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. கொஞ்சம் மாத்துக்கடா, மாட்ட கொஞ்சம் மாத்துக்கடா. மாட்டை பாக்குறது நான் தான், ஆட்டை பாக்குறது நான் தான், ஏற பாக்குறது நான் தான். இந்த குறுகிய காலத்துல இந்த நாடகத்தை அமைச்சு ஒவ்வொரு நடிகர்களையும் சிறந்த நடிகர்களை தேர்ந்தெடுத்து கூட்டு வந்து இந்த கூட்டம் இருக்கிற கூட்டம் அருமையா உட்காந்துருக்கிறாங்க. அதுக்கு இந்த நாடகத்துக்கு ஏற்பாடு அடேங்கப்பா அலையிறது என் மயன் குமார். டேங்கப்பா அப்படி அலைச்சலையா என்ன நடிகர்கள் இந்த நடிகர்கள் தான். சித்தப்பா நான் தான் நல்லா இருக்கேன், ரொட்டி வேணுமா எல்லா வேலையும் குமார் தான். குமார் நன்றி குமார், அருமையா அமைச்சிருக்கீங்க. சந்தோஷம் சந்தோஷம். யார் ஒரு சாமியார் வந்திருக்கிறார், யார் என்று தெரியவில்லை. யாராக இருந்தாலும் விசாரித்து பார்க்க வேண்டும். குடிக்க அஞ்சலியா. கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாருங்க.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
கனகத்தில் பாட்டு பாடும் கனகத்தில் பாட்டு. என் பாட்டு பாடினாத்தான் வருவாரா?
இல்லையா?
என்னை கண்டு பயம். தைரியமான ஆளா இருந்தா இந்நேரம் வந்திருக்கேன். பெரிய வரிச்சீரார் கூட்டம் வரிச்சீரார் கூட்டம்ன்றாங்க. தைரியமான ஆளா தான் வந்திருக்கணும்ல. சரி சரி, அடிக்க மாட்டேன், வர சொல்லுங்க, தைரியமா வர சொல்லுங்க. ஓரமா நிக்கிறேன், அடிக்க மாட்டேன், தைரியமா வர சொல்லுங்க. ஆமா.
உலகம் பிறந்தது எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலரும் மலர்வதும் எனக்காக, அன்னை வடிவை நீதான் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தருகை மதித்த மணி மகுடம்
குயில்கள் வாடும் கலை கூடம்
கொண்டது எனது அரசாங்கம்.
குயில்கள் வாடும் கலை கூடம்
கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் இருப்பது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
நல்லா நிக்கிறியா? நிக்கிறதுனால அவர் நிக்கிறாரு.
10 மைல் போடுங்க.
ஆகையினால என்ன இவ்வளவு விவரமா நீங்க பேசுறீங்க? நீங்க யாரு?
யார் நீ முதல்ல? நீ
என்ன பட்டாணி விற்கிறவரா?
யார் யா? ஏ யார் நீ முதல்ல சும்மா கொடுக்குது?
இல்ல நீ என்ன சுண்டல் விற்கிறியா?
நான் சுண்டல் வைக்கிறேன், நீ இப்ப பொடிக்கடலை வைக்கிற,
இல்ல வேற ஏதாவது எடக்கு முடக்கு பண்ண நினைக்கிறியா?
நீ என்ன குடக்கு முட பண்றிய?
இல்ல புழு இல்லாம தூண்டி போட பாக்குறியா?
புழு இல்லாம நீ யார் முதல்ல?
யார் யார் முதல்ல அரட்டி பேசி அம்பலாறு பட்ட வாங்கிடணும் மட்டும் என்கிட்ட நினைக்கப்படாது.
உருட்டி பேசி உலகநாதன் பேர் வாங்கணும் என்று நினைக்காத.
ஓங்கி அடிச்சா விஷமல்ல மட்டும் என்கிட்ட நினைக்கப்படாது.
ஓகே அடிச்சா 1.5 டன் வெயிட். பாக்குறியா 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 அண்ணே?
தம்பி நல்லா தொங்குதே.
யார் சொன்ன நீ?
என்ன வந்த உடனே மண்டை மேல கொண்ட ஓட்ட சுவாமி அருமையா பாருங்க.
பாடணும்ல பாடணும்லையா?
என்ன என்ன சாமியார்களுக்கு உமக்கு என்ன சம்பந்தம்?
சங்கீதம்ல சாமியாரு சாமியார் இருக்கான்.
சாமியார்களுக்கு உமக்கு என்ன சம்பந்தம்? உமக்கு என்ன சம்பந்தம்?
இங்க எத்தனையோ சாமி இருக்காங்க. பொல்ல மாதிரி சாமி இருக்காங்க, முடிச்சு வைக்க சாமி இருக்காங்க, பொம்பளைய கூட்டி சாமின்றாங்க, கைலாசம் கைலாசம் எங்கிறது கொண்டு போய் கைலாசம் எங்க இருக்குன்னு தெரியாம கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்படி எத்தனையோ போலி சாமியார் இருக்காங்க. ஆனா உங்களை பார்க்கல அப்படி தெரியல.
ஆக ஒரு சந்தேக குறியில நீங்க பாடுறீங்க.
யார் என் முதல்ல
வாங்கின கடனை திருப்பி கொடுப்பதற்கு என்ன பயந்துகிட்டு சாமியார போனவனு நாட்டுல உண்டு. கற்ற மனைவிக்கு தக்க மரியாதை செய்யாம என்ன தக்க சீவநாயம் கொடுக்க முடியாம குடும்பம் நடத்த முடியாமையே சாமியார போனவனு உண்டு. அதே நேரத்துல வந்து தன்னையே வெறுத்து உலகத்தை தேவையில்லைடா அப்படின்னு உலகத்தையே வெறுத்து சாமியார போனவனு உண்டு. இத்தனை வகையில நீங்க எந்த சாமியார்னு பார்த்த?
உண்டு. நீ எந்த சாமியா முதல்ல? யார் முதல்ல நீ?
நான் யாருன்னு தெரிஞ்சு நீங்க என்ன 100 நாள் வேலை அட்டை போட்டு கொடுக்க முடியா?
இல்ல இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளிச்சான். யார் முதல்ல?
தள்ளுனாத்தான் சுத்தம் கிடைக்கும். இருக்கிற தண்ணி வந்த தண்ணி தள்ளுனாத்தான் இருக்கிறது நாட்டம் இல்லாம சுத்தம் கிடைக்கும்.
யார் நீ முதல்ல? ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
யார் நீ முதல்ல?
ஓஹோ, நீ கைவேலை பார்க்கக்கூடிய ஆளோ?
ஆமா, நீ வாயோட பாக்குறாளோ?
யாரு என்ன அதான் சொல்லியிருக்கேன், கையடி வாயடி உன்னடி என்கிட்ட அது செல்லாதடி, என்னடி வீராப்பா நீ பேசாதடி.
ஓரடி ஈரடி ஒன்னே முக்கால் அடி என்கிட்ட ஓடி எல்லாதடி.
எதிரி என்ன அடியில எது பெரிய அடி?
என்னடி நீ எந்த அடி வேணாலும் பேசு, ஒப்ப மவனு நீ என்ன வேணாலும் பேசு, உன்கிட்ட நான் தோத்துட்டனாக்கும் சரி, இந்த பெட்டி மிருதங்க ஆல்ரவுண்ட வித்துனாலும் கடன் கட்டுவேன்.
அதுக்குதான் அவங்களை போக சொன்னதோ?
உனக்கு தில்லு இருந்தா, உனக்கு திறமை இருந்தா, உனக்கு வீரம் இருந்தா, உனக்கு செயல் இருந்தா,
யார் யா முதல்ல நீ? அட இருக்க எல்லாம் இருந்தா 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 யார் யா முதல்ல நீ?
நான் ஒரு சாமியார், நான் ஒரு பட்டன், நான் ஒரு முனிவன், நான் ஒரு நாரதன்.
நான் ஒரு சன்னியாசி, நான் ஒரு சித்தன், நான் ஒரு தொண்டன், நான் யாரு?
நாரதன் நான். இப்ப ஏன் சிரிக்கிறார்?
நீ யாரு? நாரதர்.
நாரதன்.
உண்மையிலே
ஏன் உனக்கு சந்தேகமாக இருக்கிறதா?
நீ நாரதர்.
அடியன் தான்.
போயா புறாடு, தக்காளி ஒன்னா நம்பர் புறாடியா. இவர் நாரதரா? நம்ம எல்லாரும் நம்பணுமா?
புழு கூட இதோ.
நீ நாரதன் இல்லையா?
ஆமா.
நாங்க எல்லாம் நம்பணும் இல்லையா?
சரி,
உன் ஆதார் அட்டையை காட்டியா? இல்ல ஓட்டேரி காட்டியா? பேன் கடையா காட்டியா? 6000 6000.
இங்க வாயா. என்ன கேட்ட? ஆதாரம்.
அட்டை கிடையா? அட்டை கிடையாது, ஒட்டை கிடையாது. யாரு யார் காட்டியா?
என் அட்டையும் பார்க்க முடியாது, என் கொட்டையும் பார்க்க முடியாது.
நான் தொங்குத காதுல,
கேளியா? அப்ப என் கொட்டை உன் கண்ணுக்கு தெரியுது.
நான் கண்ணுல இருந்தா தொங்குத காதுல,
ஏற்கனவே என் காதில் உள்ள கொட்டையை ஒருத்தி ஒரு பொம்பளை பார்த்ததுனாலதான் அவளை இசைக்கருவியை இங்க தொங்க போட்டிருக்கேன்.
காதுல இருக்க கொட்டையை பார்த்ததுனால அங்க தொங்க விட்டுருக்கியே.
இப்ப மீண்டும் என் காதில் இருக்கிற கொட்டை உன் கண்ணுக்கு தெரிகிறதுனால உன்னை நான் எங்க தொங்க போடேன்னு எனக்கே தெரியல.
ஐயா வவா வீட்டுக்கு வவா விட நீயும் தொங்கு நானும் தொங்குன. நீ யாரு எங்க தொங்க போறன்னு கொஞ்ச நேரத்துல தெரியும் மாப்பிள்ளை.
காரணம் பாப்பா என்ன, நீ எங்க வந்தாலும் வாய் புளிச்சதா மாங்காய் புளிக்கிறதாங்கிறத பாக்குற தோரணத்தினாலதான் என்னை பார்த்து நீ ஆதார அட்டை கேட்ட பத்தியா? இந்த உலகமே சேதாரம் இல்லாம படைக்கக்கூடிய மானசீகமாக பிரமனுடைய பிள்ளை எங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவையில்லை. அதை முதல்ல நெஞ்சில வந்து திட்டம் நினைச்சு பேசணும். அதனால முனிராசு மகனே, இந்த குத்துற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிற கூடாது.
இங்கரியா தீட்டுன வார்த்தை பதம் பாக்குறத நம்ம வேலை.
பாப்பா
உன் ஜோடியும் உன் சொட்டை நீ பார்க்கத்தான் வந்திருக்கே.
என்ன வார நாரதர்கள் எல்லாம் அழப்பி பாக்குறது
நீயா அலசதான் வந்திருக்கான். விவரம் இருந்தா பேசு, முடிஞ்ச ஜெயிச்சு பாரு. சரி, நீ யாருன்ற வர எனக்கு தெரியாதா?
எப்படி தெரியும் உனக்கு?
நீ யாருன்ற ஒருத்த நான் சரியா சொல்லவா?
நான் யாருன்னு உனக்கு எப்படியா தெரியும்?
தெரியுமியா.
எப்படி தெரியும்?
நீ யார் தெரியுமா?
யாரு?
காரியாவட்டி பஸ் ஸ்டாண்டு இல்ல சர்பத்து கடை ஓட்டுருக்காள் தானே நீ? அந்த பஜார்ல,
டேய் டேய் டேய்,
அந்த பஜார்ல நீ சர்பத்து கடை ஓட்டுருக்க.
சர்பத்து கடை
முந்தா நாள் கூட நான் பார்த்தேன் நீ சர்பத்து கடை வச்சிருக்கிற.
எதை நான் வச்சிருக்கிறத நீ ஏன் கடையை பார்த்த?
ஆனா ஆமே நீ வேற. ஆமா, குழையத்தை பார்த்தாங்க.
கடையை பார்த்தியா குடைய பார்த்தியா?
ஏ இந்த எலுமிச்சம்பளம் முடியல கட்ட வச்சிருக்கேன், சும்மா புடிச்சு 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 புடிக்கிறதுக்கு எல்லா பேருக்கும் தெரியுது. அப்புறம் கட்டையை பார்த்தா கொட்டையை பார்த்தா நொட்டையை பார்த்தா இருக்குது.
ஆமா, நீ கட்டைய பார்த்தங்கிறியே, அந்த கட்டை எந்த வகையில இருந்துச்சு?
அது ஒரு பக்கம் மேடு இருக்கும், ஒரு பக்கம் பள்ளம் இருக்கு. அதான் எல்லாத்தையும் ஜாலியாக முடிஞ்சுது.
அப்ப இந்த கட்டையில அது இருக்கா?
இல்ல இப்ப தெரிஞ்சு வச்சு நீ எனக்கு நிறைய கிடா குட்டி காயடிக்கிறாள் தானே நீ?
என்ன?
எனக்கு நீ வேற அடிக்காத கிடா குட்டி என்ன இருக்கா?
ஒரு நாளைக்கு கொடுக்குறீங்களா?
என்ன என்ன அப்படியா?
2 கடாய் கையடிக்கணும். சும்மா ஒன்று அடிக்கணும்யா. 50 ரூபா தரேன். அட தண்ணி ஊற்றி கழுவி தரேன். அடா சுனியை போடு தொலைச்சு தரையா. துணியை போடு.
ஒழுக்கமா பேசியா?
ஒழுக்கமாக தான் தரேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் இருக்கு ஓம்ப போடுவோம். எங்களுக்கு தெரியாதா?
உயிரினா அது பழையர்பட்டியார் சொன்னது.
ஓம்ப போடாது எங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட தான் நான் படிச்சுவீங்க.
அப்படியா?
இப்ப நான் பழைய பழைய பாரம்பரியத்தை தந்துவீங்க. நாங்க பழைய பட்டியார் இடத்துல போகணும்னா அங்கேயும் போவேன். இப்போ வரணும்னாலும் வருவேன். நீ எந்த இடத்துக்கு வேணாலும் வருவியா?
ஏன்னா ஊனா போடணும்னா அதற்கு ஒரு புனிதமான எழுத்து அது.
ஓனா போடணும்னா அதுக்கு புனிதமான இடம் இருக்கு.
எப்படி எப்படி போடுவீங்க?
உனக்கு ஊனா போடணுமா, உனக்கு ஓனா போடணுமா?
எனக்கு வந்து நீ இப்ப நீ ஊனா போட்டு காட்டின பத்தியா? இந்த ஊனாவனுடைய பெருமை என்ன, ஓனாவனுடைய பெருமை என்ன
ஓனாவோட பெருமை எனக்கு என்ன நான் சொல்றேன், ஊனாவோட பெருமை நீ சொல்லியா?
சொல்லு. சொல்லுவல்ல. ஏன்னா ஊனா போடணும் அப்படின்னா முதல்ல சுழி போட்டுத்தான் பிறகுதான் கால் என்று சொல்லக்கூடிய கொம்பை இழுக்கணும். என்ன அது யாருடைய வடிவம் தெரியுமா?
யாரு?
அதனுடைய சிவனுடைய அம்சத்தின் தன்மையினால்தான் விநாயகர் பெருமானுடைய முதல் சுழி போடக்கூடிய தன்மை.
எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் விநாயகரை வணங்கி ஆரம்பிக்கலாம். ஒரு கடித லெட்டர் எழுதுனாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தானே ஆரம்பிக்கிறான். அதான் முதற் பொருள் விநாயகர் பெருமானுக்கு வந்தவர். அதனால சொல்றேன். அதனால ஊனா பொருள் சொல்றீங்க. ஓனை ஏன் போடுறாங்க போடலாம் தெரியுமா?
ஏன் போட்டாங்க?
ஓம் வெறும் ஓ மட்டும் போட்டு நல்லா இருக்குமா? அதுல மானா போட்டு ஒரு புள்ளியை வச்சு ஓம்னு ஓட்டாத்தேன் ஓம் காரமாய் விளங்கும் நாதம் அருமையா வளரும் தெரியுமா? இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புல இந்த காது இருக்கு.
சரி.
இந்த காது என்ன வடிவத்துல இருக்கு?
ஓ, ஓனா வடிவம்.
அது பேர் ஓன்றது நல்லா இருக்குமா? அதுல ஓ புள்ளிய வச்சு ஓம்னு வந்தாத்தான் நல்லா இருக்கா. ஓம் வச்ச வைக்க விட்டவ யாரு?
புள்ளி வச்சது யாரு? புள்ளி வச்சது யாரியா?
வைக்க விட்டவ யாரு?
இந்த ஓனா வடிவத்தை முத படைச்சது யாரு?
அதை படைச்சது என்ன? மனுஷனை படைக்கிறது பிரம்மதேவன்.
அதானே உண்மை.
ஆமா.
ஏன்னா இந்த உடம்பு என்பது 96 தத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடியதான் இந்த உடம்பு. ஏன்னா அத்தி என்று சொல்லக்கூடிய சிரசிலிருந்து பாதம் வரை இந்த இடையில் இருக்கக்கூடிய இந்த கண்டத்துக்குள் அடக்கமாக இருக்க 96 தத்துவம். இந்த 96 தத்துவத்துக்குள் கட்டுப்படக்கூடியது ஓனா என்ற வடிவம் இந்த காது. அந்த காதுல ஓனா என்ற வடிவத்தை வந்து இம்மன்னா புள்ளி வைக்கணும் அப்படின்னா சரி.
சரியா சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் பேச்சுவார்த்தை இருக்கட்டும். உன் பேர் நாரதர்.
ஆமா, நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம்.
சரியா?
இப்படி ஒரு புனிதமான சொற்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பெயர் நாமதயம்.
அட ஏன் அட விடியா, நான் தான் ஓன ஓதம் வந்தீங்கன்னா நாரதன் சொல்லிட்டேல. அவன் போர்டர் ஓயாம நான் தான் ஓதம் சொல்லியிருப்பான் அவனுக்கு.
ஆமா, என்ன ஓதத்தை பத்தி யாருக்கிட்ட நீ பேசுற?
இங்கதான் தர தட்டி போய் கிடக்கல பூரா. நம்ம முந்தி மாதிரி எல்லாம் கிடையாது.
சரி,
அப்புறம் ஜுர்மார் கொடுத்து தூக்குற மாதிரி தான் கிடக்கு கழுத. சரி இது கட்ட உட்காந்து வெளியே இருக்க கூட முடியல.
எது அப்படியா?
அடிக்கிற வெயிலுக்கு சுருட்டுன்னு சொல்லி அடிச்சுட்டு சுருட்டு மேலே இருக்கிறது கழுத.
எல்லாம் ஆண்டவன் உனக்கு வழிவகுப்பான்.
ஆமா, ஆண்டவன் வழி வேற வகுக்கிறியா? ஏற்கனவே தர தட்டி போய் கிடக்கிறத போய். சரி இருக்கட்டும்யா. உங்க பேர் நாரதர், உங்க அப்பா பேரு
ஆமா, பிரம்மதேவன்.
பிரம்மமேனி.
ஆமா.
யாரோ என்ன நினைச்சு பேசிட்டு கிடக்கு.
ஏயா, எங்க அப்பா உனக்கு தெரியுமா?
ஏன் உங்க அப்பா எனக்கு தெரியாதா?
எங்க பார்த்த?
மாப்பிள்ள
உனக்கு மாப்பே இல்ல பாத்துக்க.
ஏன் கோவப்படுற? என் ஒப்பனை எனக்கு தெரியாதா?
எங்க அப்பன உனக்கு எப்படியா தெரியும்?
அட மடப்புரம் காளி கோயில பூ குடைச்சிருக்காரு அருமை தானே நீங்க?
ஒரு வாரம் களவாணித்தனம் அங்க போயிருப்பாரு குறுக்கு வழியில.
ஒப்பேன் பூ குடைச்சிருக்காருல மடப்புரம் காளி கோயில்ல அவர் தானே?
இல்ல உங்க அப்பா கிட்ட ஏதாவது வாங்குறதுக்கு ஒத்தடி பாதையில வந்திருப்பாரோ?
நீ அதான் நீ 35வது ஆள் நீ தானையா?
எதுக்கு வாங்குறதுக்கா? அது உங்க அப்பாட்ட போய் கேளு.
அவர் தான் சொன்னார் 35வது ஆள் நீ தான்.
நாங்கெல்லாம் தேவலோக வாசி.
நாங்க பூலோக வாசி.
என்ன எங்க அப்பா அங்க வரமாட்டாரியா?
தெரியுமே, உங்க அப்பையும் பூ கிடைச்சிருக்காரு. முந்தானத்தோட எலுமிச்சம்பழம் மாலை வாங்கிட்டு போய் நான் தான் காளி கோயில போட்டு சாமி கும்பிட்டு தெரியாதா?
தவறான வார்த்தையை நீங்க சொல்றீங்க.
ஏய் உங்க அப்பனும் நான் ஒரு கிளாசில பழகுனவங்க.
ஓம் புத்தி இன்னும் உன்னை விட்டு விலகலையே.
நல்ல மனுஷங்க யார் சொல்லி முந்தானெல்லாம் நானும் உங்க அப்பனும் ஒன்னா போனோம். ஏன் காசு போட்டு தான் சரக்கு வாங்கினேன், கப்பு வாங்கினேன், தண்ணி பாட்டு வாங்கினேன். காசு போட்டு வாங்கினா நானே கப்பை ஊற்றும் போது மட்டும் உங்க அப்பையும் போது அளவு பார்க்குறியா? ஏன் ஒரு சொட்டு கூட நான் குறைஞ்சா போகுது. ஏன் பணம் யா ஒப்பே பணமா?
எங்க அப்பா இவர் ஒவ்வொரு படத்துல
உங்க ஒப்பே பணமா? ஏன் பணம் யா? அளவு பார்க்குறாங்களா? அளவு
என்ன உலகத்துல எதை வேணாலும் அண்ணன் தம்பி பிரச்சனையில
அந்த அக்கிரமத்தை கேட்டா சிச்சுக்குதான்.
விட்டு கொடுத்துடுறேன். ஆனா இந்த சரக்கு விஷயத்துல மட்டும் அளந்து பாக்குறானே ஊத்தி.
சொத்து போனா கூட கவலைப்பட மாட்டேன். அடேங்க அப்பா வர ஒரு வரப்பு தள்ளி போனா கூட கவலைப்பட மாட்டேன். மாடு ஆடு கூட மாடு போனா கூட கவலைப்பட மாட்டேன். உங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னா சரி பாஞ்சில மல்லு கட்டு எப்படி மாத்தி ஊத்துறேன் தெரியுமா?
ஆமா, அதற்கு நம்ம தேவையில்லை.
நீ எதை வேணா
காலத்தை நேரத்தை வீணாக்க நான் நினைக்கல.
வீண.
நீ பெரிய விவரமான ஆளு. என்ன என்ன முனியராஜா ஐயா எவ்வளவு பெரிய எப்பேற்பட்ட ஒரு பெரிய ராஜபாட்டுக்காருடைய புள்ள நீ. உன்கிட்ட என்ன விவரம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் பார்க்க வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன்.
இப்ப நான் கேக்குறேயா, இப்ப சோறு சாப்பிடுறான், சாப்பிடும் போது ஏன் குனிஞ்சு குடி சாப்பிடுறோம்?
ஏன்னா அந்த உணவுக்கு வரக்கூடிய தானியம் என்ற நெல்லாகப்பட்டது விளைவது இந்த பூமியில் இருந்து. அதனாலதான் இந்த பூமி தேவி ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சீவராசி முதல்ல வாழ முடியாது. ஏன்னா இந்த உணவுக்கு சீவநாயத்துக்கு கொடுக்கக்கூடியது அன்னத்துக்கு வருவது இந்த நெல்லு. அதனாலதான் நெல்லு பூமியிலிருந்து விளைகின்ற காரணத்தினால் பூமி தேவியை நினைத்து அப்படி அந்த அன்னத்தை அப்படி குனிந்து மனிதன் வாங்குகிறான்.
ஓ, இந்த பூமாதேவிக்கு இருந்து வரக்கூடிய தானியம் வரதுனால பூமாதேவிக்கு நன்றி சொல்லணும் பொருட்டு குனிஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்றீங்க.
அதே நேரத்துல மனிதன் தண்ணீர் அருந்தும் பொழுது ஏன் அண்ணாந்து குடிக்கிறான்?
நீங்க சொல்றது வாஸ்தவம் வந்தேன்.
எது?
பூமாதேவிக்கு நன்றி சொல்லணும் குனிஞ்சுட்டு சாப்பிட்றது நியாயம்தான். ஆனா அது கிடையாது.
சரி,
சாப்பிடும்போது மனுஷன் ஏன் குனிஞ்சுட்டு சாப்பிட்றான் தெரியுமா?
ஏன்
அண்ணாந்து சாப்பிட்டோம்னா தட்டை வேணா தூக்கிட்டு போயிருப்பியான். அதுக்குத்தேன்
என்ன திருடனை பத்தி திருடனுக்கு தானே தெரியும்.
என்ன வேணா சொல்றது. சரி, வேற என்ன இல்லை. குடிக்கும் போது தண்ணி
என்ன அண்ணாந்து மனிதன் தண்ணீரை குடிக்கும் பொழுது மட்டும் ஏன் அண்ணாந்து குடிக்கிறேன்?
தண்ணி குடிக்கும் போது ஒரு மனுஷன் ஏன் அண்ணாந்து குடிக்கிறான்னா இந்த தண்ணி எங்க இருந்து வருது? தண்ணிக்கு அதிபதி யாரு? வர்ண பகவான்.
வர்ண பகவான்
பகவான் அதப்பா வர்ண பகவானே, எப்பயா புறம் காஞ்சி போய் கிடக்கு, உருவோடி கிடக்கு, எப்பயா மழை பெய்யுவ சாமி, இருக்க வெள்ளாமையா ஜெலிக்கணும், கிணறுல எல்லாம் தண்ணி ஊறணும், அப்பதான் குடிக்க முடியும். ஆடு மாடெல்லாம் தாகத்துல இறங்கி கிடக்கு, மக்க மனுஷெல்லாம் வேங்கி போய் கிடக்கான். இந்த தண்ணி எப்படியாவது மழை பெஞ்சு ஊத்துப்பா சாமின்னு சொல்லி இந்த வர்ண பகவானுக்கு நன்றி சொல்லும் பொருட்டு
அந்த தண்ணி இல்லைங்கிறதுக்காக வருணனை மேல பார்த்து வருண பகவானே எப்படா இடிஞ்சு விழமாட்டாயா என்று கீழே உள்ளவங்க மேல பாக்குறாங்க.
ஆமா, இப்ப நான் கேக்குறேன், இவ்வளவு பேசுறையா, ஆமை இல்லாம சீமை இல்ல, தீ இல்லாம மானம் இல்ல, பூ இல்லாம ருசி இல்லைன்னு ஒரு பெரிய மனுஷன் சொன்னாரு.
ஆனா
எதுக்கு சொன்னாரு?
என்னது என்னது? ஆமை இல்லாம
ஆமை இல்லாம சீமை இல்ல, தீ இல்லாம மானம் இல்ல, பூ இல்லாம ருசி இல்லைன்னு ஒரு பெரிய மனுஷன் சொன்னாரு.
தீ இல்லாம
என்ன காரணம்?
ஓஹோ, இப்பதான் உங்களுக்கு வேலை செய்து நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு ஆரம்பத்துல இருந்து வேலை செய்யுது. இங்க தனியா, இங்க தனியா.
அதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட ஆள் அவரு, ரொம்ப சுத்தமான ஆளு. என்ன, நான் யாரையுமே காட்டி கொடுக்க மாட்டேன்.
தெரியுமா தெரியாதயா? நீ காட்டி கொடுத்தாலும் சரி கூட்டி கொடுத்தாலும் சரி, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா பதில் சொல்லாட்டி நீ கும்பிட்டு ஓடி போயிரு.
யாரு யாரு யாரை கும்பிடுவது?
நான் பதில் சொல்றேன்.
என்ன கும்பிடுவதற்கு தான் இறைவன் வந்து என்ன கரத்தை கொடுத்திருக்கிறார். அதே நேரத்துல கும்பிடணும்னா முதல்ல என்ன யார யார கும்பிடணும்?
தெரியுமா தெரியாதா? கேட்ட கேள்விக்கு உனக்கு தெரியுமா தெரியுமாதா?
ஏய், ஆமை இல்லாமல் சீமை இல்லைன்னா, வெள்ளாமை என்பது ஒன்று பூமியில இல்லைன்னா இந்த சீமையில சீமான்கள் வாழ முடியாது.
அது பதில் சொல்லு.
அதே போலதான் பூ என்று சொல்லக்கூடிய அந்த பூ இல்லை என்னால் ருசி இல்லை தானே. உப்பு அப்படி என்ற ஒரு கல்லு இல்லைன்னா பதார்த்தத்துல உப்பு பதம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுவை கிடையாது. அதே போலதான் என்ன, மானம் இல்லாமல் தீ இல்லை, தீ இல்லாமல் மானம் இல்லை தானே.
தீ இல்லாமல் மானம் இல்லை.
தீ இல்லாமல் மானம் இல்லைன்னா மனிதனை மரியாதையாக இந்த மானத்தை காப்பது, இந்த அங்க குறிகள் எல்லாம் மறைப்பது ஆடை. அந்த ஆடை கிடைப்பது எதில் அப்படின்னா பருத்தி என்று சொல்லக்கூடிய வித்துல. அந்த பருத்தி என்பதை ஒன்று பூமியிலே போட்டு அதை எடுத்து அதிலிருந்து பருத்தியிலே வரக்கூடிய பஞ்சாக எடுத்து நூலாக தொகுத்து அதிலிருந்து ஆடையாக மனிதன் தொகுத்து தான் மனிதன் மானத்தை காப்பாற்றிக் கொள்கிறான். அதனாலதான் பருத்தி என்பது ஒன்று இல்லை என்றால் மானம் இல்லை தான்.
பருத்தி இல்லைன்னா நூல் நெய்ய முடியாது, நூல் நெய்யலைன்னா ஆடை வராது, ஆடை இல்லைன்னா மானம் போயிடும். அதான் பருத்தி இல்லைன்னா மானம் இல்லை, பூ இல்லைன்னா உப்பு இல்லைன்னா ருசி இல்லை, உப்பில்லா பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லி இருக்கிறேன் மனுஷன்.
இப்ப யாராவது விடுறாங்களா?
ஆமா ஆமா.
உப்பே இல்லைன்னா சும்மா விட்டுட்டு போயிடுவாங்களா?
ஏன் அதெல்லாம் வேற வழியில 10 நாளை பட்டியா கிடக்கிற வேண்டாம் கொண்டு போய் நீ பல வகையான ருசியான சாப்பாடு வச்சு அதுமே அவன் அவன் தின்னதான் பார்ப்பேன், ருசியை பார்ப்பேன்.
என்ன நல்லா பேசுறீங்க, நீங்க என்ன என்னத்தை சாப்பிட்டிய?
எல்லாம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு தயவால உழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஏதோ. ஆமா சரி, இவ்வளவு விவரமா பேசுறீங்க. இப்ப நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன். வரிச்சூரார் கூட்டமே, இப்ப ஒரு காதலும் காதலியும் இணைஞ்சு ஒண்ணு சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது இந்த காதலன் சொல்றேன், அடியே உங்கறி நாளைக்கு சாயங்காலம் அந்த பக்கம் வந்துரு, சாயங்காலம் அந்த பக்கம் வந்துரு, வந்தேன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேச முடியும் வாடின்னு சொல்லிட்டு இருந்திருக்கேன். இவளும் வர்றேன்னு சொல்லிட்டான். வர்றேன்னு சொல்லி இவனும் போயிட்டே அவளும் போய் வீட்டை போயிட்டான். போனவ மறுநாள் பார்த்தீங்கன்னா இவளால போக முடியல. காலையில வந்துச்சு, மதியானம் வந்துச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு, போக முடியல. மறுநாள் ஆகா யோசனை பண்ணிருக்கா, நம்மளை வர சொன்னானே இடுவட்ட மூதேவி பைய காதலிக்கிறவைய, நான் இன்னைக்கு போகலையே, நம்ம மறுநாள் போனோம்னா நம்ம ஊமை கூத்தா குத்துவானே, என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்றான். யோசனை பண்ணிட்டு மறுநாள் அவனை சந்திக்க போலான்னு போறான். போகும்போது ஏதாவது குண்டக்க மண்டக்கு கேட்பானே வைவானே, இவனுக்கு ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி சமாளிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுமேன்னு ஒரு விஷயத்த சொல்றா. அது சொல்லுக்குள் சூட்சமா வச்சு சொல்றா. என்ன சொல்றா தெரியுமா? சலான்னு போயிருக்கான். போனா அவன் கேட்டிருக்கான், ஏண்டி எடுபட்ட முண்டை உன்னை தாண்டி சொல்றேன், சோத்த திங்கிறியா பிய திங்கிறியா, உன்னை நான் வர சொன்னேன்ல, ஓன் ஜவுரியத்துக்கு வர்ற நீ வச்சாலா வர்றியா வரமாட்டியா?
யோ, யாரையா சொல்ற? யார சொல்ற? விவகாரம் பண்ண நினைக்காத.
ஏ உன்னைய தாண்டி என்ன அறிவு இருக்காளியாடி அப்படின்னு அவன் அங்க கேட்கிறான் கதையில.
யார் அப்படி? யாருக்கு கதையில நான் கூட உனக்கு அறிவு இல்லாம என்கிட்ட பாதி விலைக்கு கேட்கிறேன்னு நினைச்சேன்.
அது இருந்த இருக்கிறாள்கிட்ட கேட்பேன், உங்கள்கிட்ட போய் கேட்பேன் நான் போய். ஆமா, அவன் என்ன ஒண்ணு சொல்றீங்க ஐயா? அவன் கேட்கமே அவன் சொல்லியிருக்கா, எங்க உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன், வந்துக்கும் போது இருட்டிருச்சு, இருட்டும் போது வந்து அப்படி பரவாயில்ல இருட்டாலும் பரவாயில்ல உன்னை பார்க்கலான்னு தான் வரணும்னு வந்தேன். வரும்போது ஒரு சம்பவம் நடந்து வச்சுருந்தா. என்னடி சம்பவம் என்ன அப்படின்னு கேட்க, அப்பதான் சொன்னாலாம், அவ சொன்னாலாம், வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களை பார்க்க வரும்போது ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, வெட்டியதால் விழவில்லை, வெட்டாதிருந்தால் விழுந்திருப்பேன், செத்ததால் சாகவில்லை, சாகாதிருந்தால் செத்திருப்பேன், வந்ததால் வரவில்லை, வராதிருந்தால் வந்திருப்பேன் அப்படின்னு இவ ஒரு காரணம் சொன்னாலாம். இதுக்கு என்ன விளக்கம்? சரியான ஆம்பளைக்கு பிறந்த ஆம்பளை, ஆம்பளைக்கு பிறந்தன்னு கூட சொல்ல முடியாது, ஆம்பளைக்கு தோன்றுன ஆம்பளை, நீ பதில சொல்லியா கோப்பமனே? இன்னைக்கு நீயா
நல்லா புடிச்சு பேசுறதுல இல்லையா?
இருக்குதா குடிக்கிற அளவுல
யாரு வந்திருக்கிறா என்று தெரிஞ்சான். இப்ப ஒரு மனிதன் நல்லா நீங்க அறிவாளி, அதனால அற்புதமான கருத்தா நீங்க பேசுறீங்க. ஒரு மனிதன் மண்ணுல ஒரு கோட்டை போடுறான், ஒரு கோடை போடுறான். அந்த கோட்டை திரும்ப அந்த கோட்டை வந்து மனிதன் வந்து எந்த இடைஞ்சல் பண்ணக்கூடாது, தொடக்கூடாது. அந்த கோடு இருக்கிறாப்புல இருக்க அந்த கோடை போட்ட கோடை சின்ன கோடாக்கி காட்டான் மனுஷன். எப்படி எப்படி போட்டு காட்டுவீங்க?
ஒரு கோடு,
ஒரு கோட்டை இப்படி போடுறான், அந்த கோட்டை போட்ட மண்ணுல ஒரு கோடு போடுறோம்னா விரல்னால ஒரு கோடை போடுறான். அந்த கோட்டை மறுபடியும் சின்ன கோடை ஆக்கி காட்டணும். அந்த கோட்டை வந்து திருத்தக்கூடாது.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது பக்கத்துல ஒரு பெரிய கோடை போட்டுட்டோம்னா அந்த கோடு சின்ன கோடை தெரிஞ்சிடும்.
நீ பெரிய அறிவாளி. அதே மாதிரிதான் இப்படி என்ன கேட்ட, ஒரு காதலன் காதலிய
தெரியுமா தெரியாதா?
கேளியா என்ன என்கிட்டே கேட்டு எங்களையே நீங்க காது வார நினைக்கிறீங்களா?
நீ எங்கிட்டு வேணாலும் வாயா, நான் பாப்போம் நீயா நானு.
அப்ப இந்த காதலன் காதலிடம் பார்த்து சொல்றேன், அடியே உன்னை தாண்டி உன்னையத்தான் கதையில நான் இந்த நேரத்துல இந்த இடத்துல நான் குறிப்பிட்ட எல்கையில இருக்கேன், நீ அங்க வந்துரு அப்படின்னு சரி நான் வந்துடுறேங்க அப்படின்னு அந்த காதலி சொல்லிடுறா. சொன்ன சொல்ல என்ன காதலை வாங்கி வச்சுட்டு தன்னை மறந்து என்ன தோழிகளோட பேசிக்கிட்டு இருந்துடுறா. பொழுது மறைஞ்சிருது. அப்பதான் இருட்டின உடனே அப்பதான் அப்ப அந்த காதலன் சொன்ன சொல்லலாம் இவளுக்கு ஞாபகம் வந்த உடனே காதலன் மறுமுறை கேட்டா நாம அவரை போய் பார்க்க முடியலையே, இதற்கு கேட்டா பதில் என்ன சொல்வது அப்படி என்று நினைத்து அவன் என்ன நினைச்சாலாம், சரி இருக்கட்டும் பரவாயில்லை, ஏன்னா காதலனும் முக்கியம் தேவையல்லவா. அப்ப கேட்ட அவருக்கு ஏன் நீ நான் உனக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தேனே, நீ ஏன் அங்க வரவில்லை அப்படி என்று அந்த காதலன் கேட்டானா. அதற்கு தான் இவர் சமாளிப்பு தன்மையில எடுத்து சொல்லியிருக்கிறார். வேற ஒன்றும் இல்லைங்க, நான் இருட்டு நேரமா இருந்தாலும் பரவாயில்லை என்று நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி வரும் பொழுது வழியிலே அதான் வெட்டியதால் விழவில்லை, வெட்டாமல் இருந்திருந்தால் நான் விழுந்திருப்பேன் என்று ஒரு சொல்ல சொன்னாலாம். அதென்ன வெட்டியதால் விழவில்லை, வெட்டாமல் இருந்திருந்தால் விழுந்திருப்பேன் அப்படின்னு அவன் காதலன் திருப்பிட்டு கேட்ட உடனே அப்பதான் இவன் சொன்னால, வேற ஒன்றும் இல்ல, அந்த இருட்டு வழியில பாதையில நடந்து வரும் பொழுது ஒரு பாலம் கிணறு வெட்டிக்கு இருந்தது, தண்ணி இல்லாத கிணறு இருந்தது. அந்த கிணறு அருகாமையில போய் நான் விழக்கூடிய நேரத்திலே வானத்திலே மின்னல் வெட்டியது. அந்த வெளிச்சத்தை கண்டு அடடா பெரிய பாலம் கிணறளவா இருந்திருக்கிறது, இந்த நேரத்தில் இறைவனுடைய அருளினால் இந்த ஒளி கிடைக்கவில்லை, எல்லாம் நம்ம விழுந்திருப்போமே அப்படி என்று இந்த கிணறு வெட்டி என பாலங்கிணறு வெட்டி இருந்தது. அதான் அந்த நேரம் பார்த்து விழக்கூடிய நேரத்தில் வானத்திலே மின்னல் வெட்டியது. அது வெட்டாமல் இருந்திருந்தால் நான் இந்த கிணற்றிலே விழுந்து செத்திருப்பேன் அப்படின்னு அதற்கு பதில் சொன்னாலாம்.
உண்மை உண்மை அதுதானே.
அப்படியா
இருட்டுல வர்றவ கிணறு தெரியாது, லவக்கணும் விழுந்திருப்பா. மின்னல் வெட்டமே அந்த மின்னல் வெளிச்சத்துல கிணத்தை பார்த்துட்டா. பார்த்ததுனால ஆஹா கிணறு இருக்கடா அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்டா. அதனால வெட்டியதால் விழவில்லை, வெட்டாத இருந்தால் விழுந்திருப்பேன்.
விழுந்திருப்பேன். அப்ப அதையும் மீறி அடுத்து நாம சென்று காதலன் முக்கியம் அல்லவா அப்படின்னு அவன் நடந்து அவன் செல்லக்கூடிய இடத்துல நடு பாதையிலே ஒரு கரு நாகமாகப்பட்டது செத்து கிடக்கின்றது. அந்த நாகத்தை இரவிலே இவள் என்ன பண்றா, மிதிச்சு விடுறா. மிதித்த உடனேதான் பார்த்தா அடடா, ஏன்னா அந்த நேரம் அந்த நாகம் உயிரோட இருந்திருந்து இவன் மிதிச்சதுக்கு அந்த நாகம் இவளை தீண்டி இருந்தா இவன் செத்திருப்பா. அதனாலதான் செத்ததினால் நான் சாகவில்லை, அது சாகாமல் இருந்திருந்தால் நான் செத்திருப்பேன்.
அந்த பாம்பை மிதிச்சதுனால அந்த பாம்பு உயிரோட இருந்துச்சுன்னா கடிச்சிருந்தா இவ செத்திருப்பா. அது செத்ததுனால மிதிச்சாலும் சாகலை. அதனால செத்ததால் சாகவில்லை, சாகாத இருந்தா செத்திருப்பேன்.
அப்படி என்று இந்த பதில காதலங்கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லி தப்பிச்சாலாம். மூன்றாவது அதையும் கடந்து எனக்கு காதலன் தான் அவசியம் என்று கடந்து நான் வரும் பொழுது காற்றாரிலே வெள்ளம் வந்தது, என்ன கிரண்டக்கால அளவுல தான் தண்ணீர் வந்தது. சரி என்ன கடந்து சென்று விடுவோம் என்று அக்கறை போகும் அளவிற்கு போகும் பொழுது கழுத்தளவு தண்ணீர் வந்தது. அதனாலதான் நான் வர முடியவில்லை. காரணம் என்ன? ஆற்றிலே காற்றாறிலே வெள்ளம் தண்ணீர் வந்த காரணத்தினால் வந்ததினால் நான் வர முடியல. வராமல் தண்ணீர் வராமல் இருந்திருந்தால் நான் வந்திருப்பேன் அப்படி என்று காதலங்கிட்ட சொல்லி சமாளிச்சாலாம். அவ பொம்பளை.
ஆத்துல வெள்ளம் வந்ததுனால வர முடியல, வெள்ளம் வரலைன்னா வந்திருப்பேன்னு சொன்னாலாம். அருமை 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 அருமை. கைதட்டி ரெண்டு நாளை இது அனைவருக்குமே நன்றி நன்றி வணக்கம்.
இப்ப
உண்மையான வேலை சொல்லிடுறியே. உங்களை பார்த்ததுல மற்ற மகிழ்ச்சி. ஊருக்குள்ள வந்திருந்தா கோட்டும் கோழி பிரியாணி வாங்கி கொடுத்துருப்பேன். காட்டுக்குள்ள வந்துருக்கீங்க, ரெண்டு நக்கு நக்கிட்டு போறீங்களா?
எல்லாம் பார்க்க வச்சு முடிக்க வச்சு ஜோலி வாக்குறீ இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, தேனும் தினைமாவும் தேன். அதுக்காகத்தான் சொல்றேன், நீங்க காப்பாற்றி இருக்கீங்கன்னு பார்த்தேன்.
தேனு முதல்ல உள்ள
தினை மாவும் தேனை ஒரு நக்கு நக்குங்க, திரைமாவு ஒரு நக்கு நக்குங்க. ஆனா தேனை வந்து கண்ட நேரத்துல சாப்பிடக்கூடாது, அளவோட தான் சாப்பிடணும்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா நான் மருந்து வியாபாரி.
காலையில
காலையில பாத்தீங்கன்னா கண்ட நேரத்துல சாப்பிடக்கூடாது, இப்படிதான் இருக்கு. காலையில இந்த அவளை நக்கணும்.
ஓஹோ,
மதியம் ஏன்னா கொஞ்சம் வெயில் நேரம் லேசா இருக்கும். மதியானம் ரொம்ப வெயில் நேரம், ஆனா இவ்வளவு நக்கணும். ராத்திரி குளிர்ந்த நேரம் எவ்வளையும் நக்கலாம்.
இல்ல உங்க அப்பா அந்த வேலை தானே பாக்குறாரு,
இல்ல இல்ல, அவர் பார்க்கல, நான் தான் பாக்குறேன். அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர் மருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
நக்கிற வேலையவா? ஓஹோ,
ஆமா, அந்த நக்கிறதுக்கு மருந்து கொடுக்கறவங்கள நான் வேலை.
இல்ல நீங்க அப்படியே செய்யுங்க. ஏன்னா நீங்க எங்களுக்கெல்லாம் நீங்க சிரஞ்சீவியா இருக்கணும். நக்கிறதுக்கு மருந்து பாக்குறதுனால.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வாழ்க. உங்க பேர் என்ன?
என் பெயர் வீரத்தேவன் முனியராசு நங்கை முகனி.
உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? சற்று முன்பு ஆரோலம் சொல்கிற இசைக்கானம் கேட்டது.
என் தங்கை வள்ளி.
நீங்க என்ன வீமராசனுக்கு பிறந்தவரா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
வந்திருக்கிறது யாருன்னா என் தங்கை வள்ளி.
ஓஹோ, வள்ளியா?
எப்பேற்பட்ட கூட்டம் தெரியுமா?
எப்படி கூட்டா?
கலை செல்வி, கலைகளுக்கு அதிபதி.
ஆஹா,
நீ வரிச்சூரர் பூவந்தி, நீ வா, இன்னைக்கு நீயா இன்னைக்கு என் தங்கச்சியான்னு பாத்துருவோம்.
கலைச்செல்வி என்றால் எங்க அம்மா கலைமகள் கலைச்செல்வி அல்லவா?
ஏய், அப்பேற்பட்ட வந்திருக்கிறது யார் தெரியுமா? என் தங்கை வள்ளி.
வள்ளியா?
வந்திருக்கியானே அப்புறம் வள்ளியான விளையாண்டுக்கிட்டு இருக்க.
அதான பெயர் வள்ளியான்னு ஆச்சரியர் குறியோடு கேட்டேன்.
அவன் நீ குறியோட தெரியவ.
யாரு? எங்களுக்கு அந்த குறி வேண்டாமியா, நாங்கெல்லாம் குறி பார்த்துக்கிட்டா.
ஆமா ஆமா, ஒரு முழுக்குறி நான் தெரியவ.
சரி பரவாயில்லை, அன்னவர்களை நான் சந்திக்க வேண்டும். நான் வந்திருப்பதாக சொன்னால் அவர்களை துள்ளி குதித்து வந்து விடுவார்கள். ஆசீர்வாதம் பண்ண வேண்டும் என்பது எனது அவா.
ஏன் அவாவை பாக்குறீங்களா? அவ கிழட்டு முடியாது, எதுக்கு போய் பாக்குறீங்க?
அவா என்றால் ஆசை என்பது, அன்பு என்பது அர்த்தம். யா
அவ அவ அவவா அவவா. ஐயா, என் தங்கச்சி வள்ளிய பார்க்கணும்னா 7 புள்ளி நீங்க பார்க்கணும்.
300 ஆள் உண்டா?
அம்மா ஆமா, அவளை கூட்டு வந்து விடுறேன்.
அப்படியா? சரி, அதை நான் என்ன செய்யணும் சொல்லியா?
அவ குனிவா, நீங்க செய்யணும்.
அப்ப அது நான் செய்யும் பொழுது அது துணியுமா?
அந்த பிள்ளை குனிஞ்சா நீங்க செய்யணும்.
அவ்வளவுதானே. அது குனியும் பொழுது நான் பணிவான கரம் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுகிறேன்.
நல்லா செய்யணும். ஆனா காசு சரியா கொடுத்துடணும்.
அது செய்யறவர் நான், எனக்கு தெரியும் எப்படி செய்யணுங்கிறது.
காசு சரியா கொடுத்துடணும். உருப்படியை பார்த்துட்டு கூப்பிடணும்.
மாட்டி விட்டு கொடுத்து பத்துறாரு.
அழைத்து வாரும் பார்க்கலாம்.
வாமா. இப்பதான் கொஞ்சம் இறங்கி இருக்காரு உள்ள. அப்படின்ட்டாப்லையா? செல்லக்குட்டி ரியா,
செல்ல
ஓ ரியா ரியா
எதுக்கு என்ன கூப்பிட்ட? எழுப்பிடவா?
தம்பி சாப்பிட்டாப்லையா?
சரி.
இந்த லைனை கூட. ஏய், அங்க.